கன்னியாகுமரியில் இருந்து தென்மேற்காக தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு கடல் மைல்களை கடந்து இந்திய பெருங்கடலின் மையப்பகுதியில் காணப்படும் ஒரு இரகசிய தீவுதான் டியகோ கர்சியா. கடல் பறவைகளைத் தவிர எந்த உயிரினமும் அனுமதிக்கப்படாததாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அந்த தீவு அதன் பூர்வ குடிகளான சாகோசியன் இன மக்களை இன்னமும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறது. இங்கிலாந்து அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய பெருங்கடலின் நடுப்பகுதியில் இருந்த பல குறுந்தீவுகளை பிரிட்டிஷ் இந்திய பெருங்கடல் நிலப்பரப்பு என்று அறிவித்த பின்னர்தான் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்து கொண்டிருந்த சாகோசியன் மக்களின் வாழ்வில் புயல் வீசத் துவங்கியது. கடலுள்ளிருந்து எட்டி பார்த்து தீவினுள் தலை நீட்டும் மலைத்தொடர்கள், தீவுக்கு பச்சை வண்ண ஒப்பனை செய்யும் காட்டு மரங்கள், நாற்புறமும் அலை ஓசையால் இசைவாடும் கடல், தமக்கான உணவுகளை தாங்களே பயிரிட்டுக் கொள்ளும் தன்னிறைவு பெற்ற வாழ்வியல் முறை என மகிழ்வுடன் ஆடி பாடி வாழ்ந்த சாகோசியன்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து வல்லாதிக்க இங்கிலாந்து அரசால் மொரீஷியஸ் நாட்டிற்கு வலுக்கட்டாயமாக அனுப்பப்பட்டனர்.
Koumsa nou. Savedir zot pe kokin nou.
இங்கிலாந்துடன் இராணுவ ஒப்பந்தம் செய்து கொண்ட அமெரிக்கா தனது இரகசிய இராணுவ தளமாக இந்திய பெருங்கடலின் மையப்பகுதி இருந்தால்தான் தன்னுடைய உலக சட்டம்பி பட்டத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என நினைத்தது. விளைவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் தனது நீர்மூழ்கி கப்பல்களையும் இராணுவ விமானங்களையும் அனுப்பியதோடு நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்களையும் குடியமர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தாறாம் தேதியில் எஞ்சியிருந்த கடைசி சாகோசியன்களும் கதறி துடிக்க விலங்குகளைப் போல ஒரு சரக்கு கப்பலில் கட்டாயமாக ஏற்றப்பட்டு மொரீஷியஸ் நாட்டில் அகதிகளாக தள்ளப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற வளைகுடா போரின் போதும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதியில் தாலிபான்களின் ஆதரவு பெற்ற அல் கொய்தா தீவிரவாதிகள் அமெரிக்காவில் நடத்திய இரட்டை கோபுர தகர்ப்பினை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய போரின் போதும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்காவின் தலைமையில் நடைபெற்ற ஈராக் போரின் போதும் இந்த டியகோ கர்சியா தீவினைத்தான் அமெரிக்கா தனது இரகசியமான இராணுவ தளமாகவும் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் பகுதியாகவும் பயன்படுத்தியது. இராணுவ ஒப்பந்தத்தின்படி இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவின் ரகசிய இராணுவ தளமாக இருக்கும் இந்த தீவு பன்னாட்டு நீதிமன்ற தீர்ப்பின்படி மொரீஷியஸ் நாட்டிற்கு உரியதென ஆகிப்போனாலும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியில் தொன்னூற்றொன்பது ஆண்டுகளுக்கு தனது இறையாண்மைக்கு உட்பட்ட தீவு என்று மொரீஷியசுடன் ஒப்பந்தம் செய்துள்ள இங்கிலாந்து அரசு நாற்பது ஆண்டுகளுக்கான ஒப்பந்த புதுப்பிப்பு உடன்படிக்கையும் பெற்றுள்ளது. ஆக வல்லவன் பம்பரம் மண்ணில் மட்டுமல்ல தண்ணீரிலும் ஆடும் என்றுதான் எண்ணத் தோன்றுகிறது. தெற்கு ஆசியா, கிழக்கு ஆசியா, மத்திய கிழக்கு நாடுகள், ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா என்று உலகின் பெரும் பகுதிகளையும் தனது நேரடி இராணுவ பார்வையில் வைத்து கொள்ள டியாகோ கர்சியா உதவுகிறது என்ற நினைப்புடன் நெஞ்சுயர்த்தி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. பிற நாடுகள் பலவற்றின் அணு உலைகள், இராணுவ தளங்கள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள் போன்றவற்றில் தன்னுடைய நேரடி இராணுவ பார்வை படும் வண்ணம் இங்கிலாந்தின் உதவியுடன் டியாகோ கர்சியாவில் மையம் கொண்டிருக்கின்றது அமெரிக்கா. அந்த ரகசிய தீவினை நேரடியாக எட்டி பார்க்க முடியவில்லை என்றாலும் தகுதிக்கேற்றவாறு வியூக பார்வை பார்த்து கொண்டிருக்கின்றன உலக நாடுகள்.